Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக சர்வதேச பகுப்பாய்வாளர் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஜீவா, சொல்லுங்கள்.
என்ன சார், ஒரு தொழிலாளர் கட்சி பிரிட்டனில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு பதினான்கு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கு. கன்சர்வேட்டிவ்ங்கிற ஒரு பழமைவாத ஒரு முதலாளித்துவ கட்சி போய் ஒரு தொழிலாளர் கட்சி வந்திருக்கு. எப்படி பிரிட்டன் வந்து இனி கொஞ்சம் ஒரு ஒரு லெஃப்ட் ஓரியன்டாக செயல்படும்னு எதிர்பார்க்கலாமா? இதை எப்படி ஒரு பாசிட்டிவாக பார்க்கலாமா? இல்லை எல்லாமே ஒரு குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பார்க்க முடியுமா? எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் முதல்ல சொல்லிட்டீங்க என்னென்னா கான்சர்வேட்டிவ் என்கிற பழமைவாத முதலாளித்துவ கட்சின்னு.
ஆ ஆ
அப்போ தொழிலாளி கட்சி எங்கே இருக்கும்? முதலாளி இருந்தால் தானே தொழிலாளி இருக்க முடியும். அந்த முதலாளிகிட்ட வேலை பார்க்குற அல்லக்கைகள் தான் இந்த தொழிலாளர் கட்சி.
ம் ம்
புரியுதா உங்களுக்கு? அதனால் மாற்றம் ஒன்றே மாறாதுன்ற வகையில் மாறி இருக்கு. ஆனால் இவங்க வந்து குட்டையில் ஊறின மட்டைன்னு நீங்கள் சொன்னீங்களா, அது குட்டையில் தான் அந்த மட்டை ஊறி ஆகணும், குளத்துக்குள்ளே கொண்டு போய் ஊற வைக்க முடியாது.
ம் ம்
அதனால் என்னென்னா மக்கள் வந்து ஒரு புரட்சி வர்ற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. இதைத்தான் நான் வந்து தேர்தலுக்கு முத நாளே போட்டிருந்தேன் நம்ம ஃபஸ்ட் லைனில். மண்ணை கவ்வி ஒன்று ரெண்டு சீட்லாம் கிடையாது, துடை தெரியப்படும் எது பார்ட்டி வந்து.
ஆமாம், நீங்கள் முன்னாடியே கணிச்சிருந்தீங்க.
ஏன்னா அங்கே நடக்கக்கூடிய சூழலும் அங்கே நடக்கக்கூடிய சர்வேக்களும் அந்த கட்சியை ஒழிச்சிடக்கூடாது. ஒரு கட்சி இருக்குது, கன்சர்வேட்டிவ்ன்ற கட்சி இருக்குது. இந்த கட்சி பழமைவாத கட்சி, நூற்றாண்டுகளாக பழமை வாய்ந்தது, இருநூறு வருஷம் நூற்றம்பது வருஷம். இந்த கட்சி அழிஞ்சிடக்கூடாது. ஆனால் அந்த கட்சியோட தலைவன் யார் தெரியுமா? ஒரு நமக்கு கைகால் அமைக்க விட்ட இந்திய வம்சாவளியை சேர்ந்தவன். இந்தியர்கள் பூரா கைகால் அமைக்க விடல, இந்தியர்களே கைகால் அமுக்கம் வச்சுட்டு இருந்தாங்கல்ல அவங்க பிரிட்டிஷ்கார. இப்போ என்னன்னா இவனுக்கு நம்ம கைகால் அமுக்க வேண்டியது இருக்கா அப்படின்ற ஒரு உள்ளுக்குள்ளே இருக்க ஒரு வெறுப்பில் இருந்தது.
ஓ, அந்த உணர்வுலாம் இருக்கு. இந்த தோல்வி அடைஞ்ச
அது எப்படிங்க இல்லாமல் இருக்கும்? எங்க இப்போ இந்தியான்ற ஒரு பெரிய நிலப்பரப்பு, ஒரு துணை கண்டத்தை ஆண்டவங்க அவங்க. அவங்க நாட்டில் போய் இங்கேருந்து பிழைக்க போனவன் போய் பிறந்து வளர்ந்து அவன் நாட்டை இவன் ஆள்றான்றது எவ்வளோ பெரிய அது எப்படி உணர்வு இல்லாத மனிதன் அவன்.
அந்த உணர்வுலாம் இருக்கும்.
ஆனால் நாயா நிறையா அங்கே உணர்வு இல்லாமல் இருக்கிறதுக்கு போனான். இந்த ரிஷி சுனக் யார் அப்படின்னா மிகப்பெரிய அறிவுஜீவி, பெரிய இந்த நாட்டை வளர்ப்படுத்தி அந்த பிரிட்டனை வந்து கொண்டு வந்துடுவான்னா அதுவும் கிடையாது. அறமொக்க ஏட்டு சுரக்கா. இவன் வந்து என்னென்னா ஒரு வியாபார இதாக படித்தவர் தான். எப்படி எதை கூறு போட்டு விற்கலான்ற வியாபார படிப்பு படித்தவர் தான் யார்? ரிஷி சுனக். ஏன்னா கார்ப்பரேட் கம்பெனி எப்படி விற்கிறது, நாட்டை எப்படி விற்கிறது, எதை கூறு போட்டு எவன்கிட்ட விற்கலான்ற படிப்பு படித்தாலும். ஏற்கனவே வந்து இந்த கன்சர்வேட்டிவ் கட்சி என்ன ஆச்சுன்னா ஒரு முறை ஜெயிச்சுது. ஏன்னா ஒரு பிரதமர் இருக்கார் கார்டன் ப்ரௌன். அப்புறம் அடுத்து திருப்பியும் ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சா கொஞ்சம் சொதப்பலாக போகுது, கட்சி வீக்காயிரும் போல் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது நேரத்தில் என்ன ஆகுதுன்னா அடுத்த எனக்கு எலெக்ஷனில் அடித்து பிடிச்ச ஒரு கூட்டணி ஆட்சியாக வர்றாங்க. இப்போ மோடியோட அழிவு மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஒரு இது, ரெண்டாவது அதை விட அதிகமாக வந்தாங்க, மூணாவது கூட்டணி ஆட்சியில் போகிற மாதிரி ஒரு நிலைமை வருது. வந்தால் இந்த ஐந்து வருடத்தில் மூணு பிரதமர் மாற்றிருக்காங்க. அவர் வீட்டில் இருந்தவர் போரிஸ் ஜான்சன்னு ஃபஸ்ட்டு, போரிஸ் ஜான்சன் அடுத்து ஒரு லேடி, அது சும்மா வீட்டில் நம்ம நிர்மலா மாமி மாதிரி ஏதாவது ஊறுகாய் போட்டுக்கிற மாதிரி அங்கே ஒயின் போட்டுக்கிட்டு இருந்த ஒரு லேடி எம்பி தான்.
போரிஸ் ஜான்சன்,
அதை போட்டு நாடு நாசக்காடாகி மூணே மாதத்தில் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு கொண்டு போயிட்டா. தூக்கி விட்டாங்க. தூக்கி விட்டு ரிஷி சுனக்கை தூக்கி போட்டாங்க. எதுக்கு ரிஷி சுனக்கை போட்டது காரணமே என்ன அப்படின்னா, இந்த கட்சி அழிஞ்சிடக்கூடாது, ஆனால் இந்த கட்சி தோக்கணும்.
ம்
புரியுதா உங்களுக்கு? இந்த கட்சி தோக்கணும், அழிஞ்சிடக்கூடாது. அப்போ என்ன ஆகும், ஒரு பிரிட்டிஷ்காரன் வந்து அந்த கட்சி தலைவராகவும் பிரதமராக இருந்தான்னா கட்சியே அழிஞ்சு போயிடும். ஆனால் ரிஷி சுனக்கை போட்டோம்னா நாளைக்கு அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு எலெக்ஷன் வரும்போது கட்சி நல்ல கட்சி தாங்க, அந்த பெனாதியை போட்டு தாங்க, அந்த பயலை போட்டு, ஆமாம், அந்த இந்தியாவிலேருந்து வந்த வம்சாவளின்னு போட்டு நாசக்காடாக்கிட்டாங்க.
ஆ, அந்த பிம்பத்தை கொண்டு வரலாம்.
கட்சி நம்ம எவ்வளோ பாரம்பரியம் மிக்க கட்சி.
இங்கே ஆர்எஸ்எஸ் எப்படி மோடிக்கு பண்ணுச்சு அந்த மாதிரி
ஆமாம், அதே மாதிரி பண்ணி அதுக்கு ஒரே கல்லில் மூணு மாங்காய் அடித்தது தான் கட்சி. அதுக்கு வந்து அப்போ என்ன பண்ணணும்னா, எதிர்கட்சி நம்ம பயிலுக்கு தானே, யார் லேபர் பார்ட்டியை கொண்டாந்துருவோம், அஞ்சு வருஷம் கொண்டாந்தோம்னா புரட்சி வராமல் தடுக்க முடியும்.
இல்லை, லேபர் லேபர் பார்ட்டி, தொழிலாளர் கட்சி. ம்
மக்கள் தெருவுக்கு வந்துட்டான். நாலு லட்சம் பேர் அகதிகளாக பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். நாலு லட்சம் பேர் வீடு இல்லாமல் ரோட்டில் பிளாட்ஃபாரத்துலேயும் பார்க்லேயும் டென்ட் அடித்து படுத்திருக்கான். புரியுதா? இப்போ புரட்சி வந்துடும் மக்கள்கிட்ட. நாற்பது லட்சம் வீடுகள் தேவையாக இருக்குது மொத்தத்துக்கு. இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, வேல்ஸில் நாற்பது லட்சம் பேர் வீடு இல்லாமல் இருக்கான். ஏன்னா அவனுக்கு மாத வருமானமே ஒரு ஐம்பதாயிரம் வருதுன்னு வைங்க, அங்கே உள்ள கணக்குக்கு. ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஊர் கணக்கு சொல்லுவோம், பத்தாயிரம் ரூபா வருமானம் வருது. ஆனால் வீட்டு வாடகை மட்டும் இருபதாயிரம் ரூபா. எப்படி கொடுப்பான்?
ம்
டென்ட்டை போட்டு ரோட்டில் தங்கியிருக்கான். அந்த நாற்பதாயிரம் ரூபாய் வச்சு ஏதோ பழைய ப்ரெட்டுக்கிட்ட வாங்கி திருண்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கான். அப்போ மக்கள் புரட்சி வரக்கூடிய நேரத்தில் இந்த கட்சியவே டம்மி பண்ணிவிட்டு இவங்களா பார்த்து இலுமினாட்டிகளாக பார்த்து ஜெயிக்க வச்சது தான் லேபர் பார்ட்டி. இப்போ லேபர் பார்ட்டி நானூற்றி பதினாலு இடங்களில் மிகப்பெரிய மெஜாரிட்டி வந்திருக்கு. இன்னொரு எதிர்கட்சி வந்து அறுபத்தொம்போது இடங்கள் வந்திருக்கு.
ம் ம் லிபரல் டெமோக்ராட்டிக்கா, தாராள ஜனநாயகம்.
இதே ஐநூறு ஆச்சு மொத்தம். ஆமாம், லிபரல் பார்ட்டி பார்ட்டி வந்து அறுபத்தொம்போது. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெடரல் பார்ட்டியும் லிப லிபரல் பார்ட்டியும் சேர்ந்தால் கூட ஆட்சி அமைக்க முடியாது. சுயேட்சைகளே ஒரு முப்பது பேர் வந்திருக்காங்க.
ம்
தமிழ் பொண்ணு ஒன்று ஜெயிச்சிருக்கா.
ஆமாம் ஆமாம், முதலமைச்சர் வாழ்த்து சொல்லியிருக்காரு.
அவன் வந்து ஆமாம்
எல்லா தமிழ்நாட்டிலிருந்து நாம் தமிழர், பாமக எல்லாரும் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க.
பதிமூணாயிரம் ஓட்டில் ஜெயிச்சு வாழ்த்து சொல்ல தான், யாருன்னு தெரியலன்னா கூட வாழ்த்து சொல்ல தான் செய்வாங்க. அந்த பாப்பா அந்த பாப்பா ஜெயிச்சிருக்கு.
அது ஒரு பெருமை தானேங்க நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த.
அது ஈழத்தமிழ் பாப்பா, அது ஜெயிச்சிருக்கு, சந்தோஷம்தான். ஸோ இப்படி முதல் முறையாக அவர்கள் இருக்காங்க. அது எதிர்கட்சி சார்பில் தான் ஜெயிச்சிருக்குது, ஆளுங்கட்சி சார்பில் இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது மாற்றங்கள்லாம் ஒன்றும் வராது, அதே தான். ஏன்னா புரட்சி வந்துடக்கூடாதுன்றக்காக இந்த கட்சி தோத்துருச்சு, அடுத்த ஆட்சிக்கு வந்துருச்சு, இவர்கள் நல்லது செய்வாங்க நம்ப வச்சு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஓட்டிடுவாங்க. அதுக்கு அடுத்து திருப்பி வந்துடும் ரிஷி சுனக்கை தூக்கிட்டு. இன்னொன்று அவர்கள்ட்ட என்ன பெரிய ஒரு வைத்தறிச்சல் மக்களுக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, இங்கிலாந்து ராஜ பரம்பரை இருக்குல்ல, ராணி கிளவரசி செத்து போச்சுல்ல, இப்போ அவங்க பையன் தானே அரசர், கிளவரசர்.
இளவரசராக இருந்து இளவரசராக மாறினார்ல, அவங்க குடும்ப சொத்தை விட ரிஷி சுனக் குடும்ப சொத்து ஜாஸ்தி.
ஓ, இந்திய வம்சாவளியோட சேர்ந்தவருடைய குடும்ப சொத்து அதிகம்.
சொத்து அங்கே உள்ள ராணியோடைய இங்கிலாந்து இளவ இங்கிலாந்து அரச குடும்பத்தில் உள்ள சொத்தை விட ஜாஸ்தி ரிஷி சுனக் சொத்து மட்டும். ரிஷி சுனக் மாமனார் இருக்காரே நாராயணமூர்த்தி, அவரோட சொத்தையும் சேர்த்திங்கன்னா அது டபுள் மடங்கு போகும். ஸோ இந்த வைத்தறிச்சல் அவங்களுக்கு ஒரு
ஒரு இந்திய வம்சாவளி இந்த அளவுக்கு சம்பாதிக்கிறதுலாம்
சரி நமக்கு அடிமையாக கிடந்தவன் அவன் இங்கே வந்து ஆட்சியை பிடிச்சது மட்டும் இல்லாமல் இந்த பிரிட்டன்லேயே பெரிய பணக்காரன் அவன் தான் ராணியை விட அப்படிங்கும்போது தோக்கடிச்சிட்டாங்க.
ம் அதெல்லாம் அவங்களுக்கு எரிச்சலாயிருக்கு. மோடியே போய் தமிழை ஆளலாமான்னு ஒரிசால போய் பேசுகிறாரு.
பேசும்போது அவங்க விட்டுற
இங்கே நம்மளாம் இந்தியர்கள் அப்படிங்கிறோம், போயிட்டு ஒரிசால போய் தமிழை உங்களை ஏமாத்திடுவான், தமிழை உங்கள் சொத்தெல்லாம் பூரி ஜெகநாதர் சொத்தெல்லாம் வச்சிருக்காருன்னு போய் பேசுகிறாரு. அப்புறம் அவங்க பிரிட்டனில் அந்த உணர்வோடு தானே இருப்பாங்க, ஏன்டா டே அப்படின்னு அவங்க.
ரெண்டா ஒரு காலத்தில் துற துறன்னு எங்கள் பின்னாடி வந்து காலை காமி கையை காலை அமைக்க விட்டுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி நீ பிரதமர், உனக்கு கை காலை அமுக்கணும். நாங்கள் எந்திரிச்சு நின்னா ஆகணும்லங்க.
ம் ம். ஆமாம்.
இப்போ பிரதமருக்குரிய மரியாதையை கொடுத்தானே ஆகணும். அங்கே உள்ள சபாநாயகர்லேருந்து சபாநாயகர் மட்டும்தான் கொஞ்சம் முரண்டு பிடிச்சி பிடிச்சி ஏற்றிக்கிட்டே இருந்தார், விட்டு கொடுக்காமல் இருந்தார். மித்த எல்லா எதிர்கட்சிக்காரன்லாம் டம்மி ஆகி போயிட்டான். ஏன்னா ரிஷி சுனக் டக்கு டக்குன்னு பதில் சொல்கிறதுல பயங்கரமான ஆள். நாட்டை நடத்தி சொல்கிறாரா இல்லையோ, பொய்யான புரட்டான பதில்களை சொல்லி அவனை மடக்கிறதுல பயங்கரமான ஆள். பல முறை அவர் மீது விசாரணையெல்லாம் வச்சுருக்காங்க. எதற்கு எதிர்கட்சி சொல்கிறதெல்லாம் நீ கேட்க மாட்டுற, அதெல்லாம் ஏன் நீ நிறைவேற்றலை அப்படின்ட்டுலாம் பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. ரிஷி சுனக்கை வச்சு அந்த கட்சியை காப்பாற்றிருக்காங்க. கட்சியே காணாம போக முடியுது பழமைவாத ஃபெடரல் அந்த இது அந்த கட்சியவே வந்து ரிஷி சுனக்கை பலி கொடுத்து காப்பாற்றிட்டாங்க.
சரி, இப்போ நம்ம இந்தியர்களா நம்ம இந்தியாவுக்கு பிரிட்டனில் நடந்த இந்த ஆட்சி மாற்றம்ங்கிறது என்ன பலன் அளிக்கும்?
ஒரு மா நல்லா வாயில வருது, ஒன்றும் கிடையாது, ஒரு பலன் இல்லை.
ஒன்றுமே கிடையாதா? விவேக் சொன்ன மாதிரி இதுவரை என்னை நம்பி இருந்த மக்களுக்கு என்ன செய்யும், அதே தான் இதுவே அப்படிங்கிற மாதிரி தானே அங்கே கன்சர்வேட்டிவ்.
இப்போ நான் என்ன செஞ்சேன் அதே தான் இனிமேல். இப்போ லேபர் பார்ட்டி வந்தாலும் சரி, கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வந்தாலும் சரி, உங்களுக்கு பட்டநாமம் தான். உங்கள் என்ன இந்தியர்களை பற்றி அவங்களுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது.
சரி, அந்த மக்கள் எடுத்துக்கோங்க. உலகளாவிய சர்வதேச அரசியல், இஸ்ரேல் இஸ்ரேல் பிரச்சனையில் பாலஸ்தீன மக்களுக்கு ஏதாவது விடிவு கிடைக்குமா?
அந்த மக்களுக்கும் ஒன்றும் கிடையாது. இஸ்ரேல் பிரச்சனையில்
அவங்க ஏதாவது ஆதரவாக பேச வாய்ப்பு இருக்குல்ல?
அதாவது
ஏன்னா லேபர் பார்ட்டியில் ஒருத்தர் பேசியிருக்காரு, பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக ஏதோ பேசியிருக்காரு. ஆனால் அவர் கட்சி விட்டு நீக்கிருக்காங்க ஏதோ.
பாலஸ்தீ அதாவது முதல்ல ரிஷி சுனக்கு ஒரு அடிமை, யார்?
ம்
இஸ்ரேல் அடிமை. ஆனால் இப்போ ஜெயிச்சிருக்கிற பிரதமர் இருக்கார்ல, யார்?
ம்
நம்ம இது தொழிலாளர் பார்ட்டியோட தலைவர், அவர் யூதர்.
ம் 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 Okay okay.
புரியுதா உங்களுக்கு? ஏற்கனவே இருந்தவர் யூத அடிமை.
இவர் வந்து யூதர்.
யூதர்.
ஆமாம், அப்போ புரிஞ்சு அது நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க எப்படியோ
அப்போ பாலஸ்தீன பிரச்சனை ஒன்றும் நடக்காது. நெதன்யாகு மாதிரி தான் இருப்பார் இவர். நெதன்யாகுவே அப்படிங்கிற மாதிரி.
அந்த மாதிரி இருக்கு.
முதல் இருந்தது எஜமான விசுவாசத்தோடு இருப்பார் ரிஷி சுனக். இவர் எஜமானரே வந்துட்டார் ஓப்பனா
முதல்ல இருந்தவர் வந்து தூரத்து சொந்தம், மா அத்தை முறை வேணும் அவன் மக. இது வந்து தாய் மாமா மக. எப்படி உறவு இருக்கும்.
அந்த மாதிரி.
அதான்
அப்போ பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனை எல்லாத்துலேயும் இவங்க ஒரு அமெரிக்கா இவங்கெல்லாம் ஒரே மாதிரி தான் செயல்படுவாங்க. ஆ ஓகே, எந்த எந்த எதிர்பார்ப்பும் வர முடியாது. நம்ம வேணா சொல்லிக்கலாம் ஒரு தொழிலாளர் கட்சின்னு, அவ்வளோதான்.
சும்மா சொல்லிக்கிற வேண்டியதான். கேரளாவில் சொல்லுவாங்க, கம்யூனிஸ்ட் வந்து ஒயிட் கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ் வந்து ரெட் காங்கிரஸ் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இது.
கம்யூனிஸ்ட்டை விமர்சிக்கும் போது கம்யூனிஸ்டாக இருந்தாலும் நீ ஒரு காங்கிரஸ்கார மாதிரி இருக்க அப்படிங்கிறது.
ஆ
காங்கிரஸ் சொல்லும் போது நீ என்னடா கம்யூனிஸ்ட் மாதிரி பேசுகிற?
போராட்ட குணத்தோடு இருக்கு இந்த ஸ்டேட்டில் மட்டும். காங்கிரஸ்காரன் போராடவே மாட்டான், அழுக்கு சட்டை சட்டையில் அழுக்கு போடாமல் சுற்றிட்டு இருப்பான். ஆனால் இந்த ஊரில் இறங்கி சாலை மறியல் அது இது அடித்து போடுறீங்கன்னா அது கம்யூனிஸ்ட் ஸ்டைலில் இருப்பாங்க.
மம்தாவையே கம்யூனிஸ்ட் செயல் தானே சொல்லுவாங்க. திருணாமூலுங்கிறதே அடித்தட்டு மக்கள்ங்கிற வார்த்தை தானே.
ஆமாம்,
கம்யூனிஸ்ட் ஏரியால இருந்து அவங்கள காலி பண்ணுறதுக்கு அவங்க பாணியை தானே அந்த அம்மா நந்தி கிராமத்தில் போய் உட்காந்து தொழிலாளர்களின் உரிமை, கார் தொழிற்சாலை வரக்கூடாது,
கையை வேண்டாம் மாதிரி தான் அப்படின்லாம் பேசி கடைசியில் அந்த மாதிரி இது பண்ணிடுச்சு. ஸோ அந்த நிலையை தான் இப்போ அங்கேயும் ஏற்கனவே விவேக் காமெடி மாதிரி தான். இவ்வளோ நாள் என்ன செஞ்சாங்களோ அதுதான் அடுத்து செய்வாங்க. ஆள் புதுசு.
இல்லை கடுமையான விலைவாசி ஏற்றணும்னு ஒரு மாதிரி நாட்டுக்குள்ளேயே ரொம்ப பொருளாதார பிரச்சனை தடுக்குது.
புரட்சி வர தடுக்கிறதுக்காக தாங்க ஆட்சி மாற்றம் பண்ணி விட்டாங்க இலுமினாட்டிகள். அவங்க ஆட்களே, அவங்க பிரபுக்கள் சபையிலே வந்து இவன் போதும் என்னத்த அஞ்சு பிரதமரை போட்டு தெருவில் பூரா படுத்து கிடக்கான், பஸ் ஸ்டாண்டில், ரயில்வே ஸ்டேஷனில், பார்க்கில் டென்ட்டு போட்டு படுத்துருக்காங்க. இந்தியாவில் கூட இவ்வளோ பிச்சைக்காரங்க கிடையாது, ரொம்ப கம்மிங்க சத்தியமாக.
ம் ம் ஆமாம், நீங்கள் கூட ஒரு வீடியோ போட்டீங்களே.
ஜவுக்குக்கெல்லாம் சொல்ல. ஆமாம், நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் போட்டோம் அதை. இப்போ வந்து அந்த எலெக்ஷனை ஒட்டி எல்லா சேனல்லையும் அது வந்தது. பிற்காலத்தில், பிற்காலத்துனா ஒரு வாரம் கழித்து பிரிட்டனில் உள்ள பல YouTube சேனல் இதை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அது எந்த மாற்றமும் இருக்காது, அவ்வளோதான்.
பிரதமர் மோடி நல்ல ஒரு சிசுனக்கை விட இவர்கிட்ட நல்ல ஒரு மேற்கொண்டு சிசுனக்குங்கிறப்ப கொஞ்சம் இந்திய பாசம்லாம் இருந்திருக்கும். இப்போ அவர்களுடைய நல்லா மெயின்டைன் பண்ண
அதெல்லாம் இல்லை, எந்த பாசமாக இல்லை. ஏன்னா இந்திய பாசம் மட்டும் இல்லை, மருமக இந்திய மருமக தானே நாராயணமூர்த்தி. அவங்க மாமியாருக்கு எம்பி சீட்டு கொடுத்தாங்க, அதெல்லாம் நடந்துச்சு. இப்போ கார்டன் ப்ரௌனுக்கோ இல்லை இப்போ இவனுக்கோ வந்து பழைய பிரதமரோட பொண்டாட்டிக்காக எம்பி சீட்டு கொடுக்க முடியும், அவங்க பிரிட்டிஷ்காரங்க. இல்லை இப்போ உள்ள பிரதமரோ யூதர் பிரிட்டிஷ்காரர், அவருக்கு அவங்க மாமியாருக்கெல்லாம் கொடுக்க முடியாது. அதனால் ஏற்கனவே இருந்ததுனால கொடுத்து ஒரு அஸ்கா போட்டு வச்சுருந்தாங்க. இருந்தாலும் ரிஷி சுனக் வந்து யூத அடிமை, பிரிட்டிஷ் அடிமை. நீ பொண்ணு கொடுத்தாலும் சரி, பொண்ணு எடுத்தாலும் சரி, மாமியாருக்கு எம்பி சீட்டு கொடுத்தாலும் அங்கே ஒன்றும் பருப்பு வேகாது அப்படின்றது தான். தொடர்ந்து அதே பருப்பு தான், அதே சாம்பார் தான்.
கண்டிப்பாக இடதுசாரி.
அது வெண்டைக்காய் சாம்பார், இது கத்திரிக்காய் சாம்பார்.
அப்போ மூன்றாம் உலக நாடுகளோ இடதுசாரி சிந்தனையாளர்களோ முதலாளித்துவ எதிர்ப்பாளர்களோ மகிழ்ச்சி கொள்ளத்தக்க வகையில் எதுவும் நடக்க போகிறதில்ல. ஆனால் ரொம்ப மோசமான ஆட்சி நடந்துக்கிட்டு இருந்தது, அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருந்திருக்கலாம்.
முதலாளிகளாக பார்த்து தொழிலாளர்கள் தொழிலாளர் கட்சி உட்கார வச்சுருக்காங்க.
ஏ நீ தொழிற்சங்க தலைவராக
போயாரா நீ பார்த்துக்கடா கொஞ்ச நாள் நான் இப்போ கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்ருக்காது தான்.
பெப்பட்டு தான், பொம்மை தான்.
ஓனர் அவர் தான்,
ஓ, தொழிலாளர் கட்சிக்கும் ஓனர் ஒரு முதலாளி தான்.
அவ்வளோ
முதலாளிக்கு பிடிச்ச மாதிரி தொழிலாளிகள் போராட்டம் பண்ணிக்கலாம், கோரிக்கைகள் வச்சுக்கலாம். அது எப்படி கோரிக்கை வைக்கணும்னு அவங்களே சொல்லிடுவாங்க, இந்த கோரிக்கை வைடா அப்படின்னு.
சொல்லிடுவாங்க. ஆமாம்,
ரொம்ப உள்ளூர்லேருந்து உலக அரசியல் வரை இந்த பாலிடிக்ஸ் தான். ஒருத்தன் ஒருத்தன் தெரியாமல் இவன் அவன் ஆளு அவன் ஆளுன்னு மறைமுகமாக.
எதுவுமே கிடையாது. மக்கள் வாயில் மண்ணு தான். அது பிரிட்டிஷ் மக்களாக இருந்தாலும் சரி, ஹியூமன் கேட்டல்ஸ் பூரா மண்ணை திங்க பிறந்தவங்க தான்.
ம் ம்
அவ்வளோதான், வாயில் மண்ணு தான். ஏன்னா கொஞ்சம் பேரை டக்கு டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாற்பது லட்சம் வீடு தேவை அப்படின்னா உடனடியாக ஒரு ஐம்பதாயிரம் வீடை கட்டி இந்த லண்டன் டவுனுக்குள்ளே மட்டும் இருக்காங்க, பஸ் ஸ்டாண்டில் படுத்துருக்காங்க பாருங்க, இவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒரு இடத்த கொடுத்து விட்ருவாங்க. கொஞ்சம் ஒரு மாற்றம் மாதிரி அந்த புரட்சிக்கு அடுத்தடுத்து நமக்கு வந்துடும் அப்படின்னு நம்ப வச்சு கழுத்தறுத்து அதுக்குள்ள அஞ்சு வருஷம் வந்துடும், அவன் ஆட்சியை பிடிச்சிடுவான். இதுதான் நடக்கும்.
கண்டிப்பாக எலெக்ஷன்னு சொல்கிறோம், அது ஆண்டிப்பட்டி எலெக்ஷனாக இருந்தாலும் britain எலெக்ஷனாக இருந்தாலும் தேர்தலுக்கான வடிவங்கள் நோக்கங்கள் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆனால் ஒரு மாற்றம் வர வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, அண்ணாமலை போய் சர்வதேச பாலிடிக்ஸ் ப படித்து அதில் எக்ஸ்போர்ட் ஆகி நம்பர் ஒன் ஆகி அவங்க அதை தான் நீங்கள் இங்கேயே இருங்க, எங்களுக்கு பிரதமராக இருங்கன்ற மாதிரி ஒரு கொண்டு வந்தால் கூட ஒரு மாற்றம் வரும்.
அவர் அங்கே போகிறார்ல
அப்போ அண்ணாமலை போய் ஒரு மாற்றலாம், லண்டனில் ஆதரவாக ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரியான புரட்சிகள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
தொழிலாளர் கட்சிக்கு அண்ணாமலை இப்போ இது
அது தவிர வேறு எதுவும் இல்லை.
வேற எந்த மாற்றம் வராது அப்படின்ட்டு இருக்கீங்க. பார்ப்போம், தேர்தல்கள் எந்த ஊரில் நடந்தாலும் வளர்ந்த நாடு வளரும் நாடுன்னு எப்படியா இருந்தாலும் தேர்தலுக்கான வடிவங்கள் அது யாருக்கான கைப்பாவையாக இருக்குது, கடைசியில் மக்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்குது. அது ஃபாரின் ஒன்று ஒன்றும் வித்தியாசமாலாம் இருக்காது அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே சர்வதேச அரசியல், புவிசார் அரசியல் குறித்து ரொம்ப விரிவாக நுட்பமாக பேசக்கூடியவங்கிறனால தான் இந்த தலைப்பை உங்களை வச்சு பேச வைக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி இந்த அரசியலை ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.